கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜூடித் துர்காம் என்ற ஒரு பிரபல ஆஸ்திரேலிய நாட்டு பாடகி சிறந்த இசை ஆல்பங்களை வெளியிட்டாள். ஆஸ்திரேலியாவிலிருந்து தோன்றின முதல் பெரிய பெண் பாடகி என்ற பெயரையும் அவர் பெற்றிருந்தார். அவருக்கு அநேக ரசிகர்கள் சேர்ந்தார்கள். ஆனாலும் அவளுக்கு தன்னுடைய தோற்றத்தை குறித்து ஒரு கவலை இருந்து கொண்டே இருந்தது. நாம் மிகவும் குண்டாக இருக்கிறோம், விரும்பத்தக்க தோற்றத்திலே நாம் இல்லை என்று அவள் தனக்குத்தானே நினைத்துக் கொண்டாள். அதிகமாய் உடற்பயிற்சி செய்து பதினைந்து கிலோ தன்னுடைய உடல் எடையை குறைத்துக் கொண்டாள். ஆனாலும் அவளுக்கு திருப்தி இல்லை. பிரபலமான பாடகிகளோடு ஒப்பிட்டு பார்த்து நான் அப்படி இல்லை என்று குறைப்பட்டுக் கொள்வாள். அழகு நிபுணர் என்று சொல்லப்படுகிற ஒரு டாக்டரை போய் சந்தித்தாள். அவரும் மூன்று நாட்கள் அவளுடைய உடல் ஆரோக்கியத்தை பரிசோதித்தார். இறுதியாக, நீங்கள் நன்றாகத்தான் இருக்கிறீர்கள், உங்களை பரிசோதித்து பார்த்து எல்லாவற்றையும் ஆராய்ந்த போது நீங்கள் மிகவும் சரியாகத்தான் இருக்கிறீர்கள். ஏதாயிலும் ஒன்றை செய்து உடல் ரீதியாக உங்களை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். கடவுள் என்னை சரியாகத்தான் படைத்திருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். மன அமைதி ஒன்றுதான் உங்களுக்கு தேவை என்று சொல்லிவிட்டார். அப்பொழுது மன அமைதிக்காக எங்கே போவது என்று கேட்டாள். தேவகுமாரனாய் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே செல்லுங்கள், அவருடைய ஆலயத்துக்கு செல்லுங்கள், தேவ பிள்ளைகளோடு மனம் திறந்து பேசுங்கள், அவருக்கென்று ஏதாயிலும் செய்யுங்கள். இப்படி உங்களுடைய எண்ணங்களையும் செயல்களையும் நீங்கள் மாற்றிக்கொள்ளும் போது சிறந்த முக அமைப்பை நீங்கள் உணர்வீர்கள் என்று சொல்லி அனுப்பினார். ஆம், நம்மில் பலர் இன்றைக்கு நாம் அப்படி இல்லை, இப்படி இல்லை, நம்மை குறித்து இப்படி இப்படியெல்லாம் பேசுவார்களோ, இப்படி இப்படியெல்லாம் மக்கள் நினைப்பார்களோ என்று தங்களை தாங்களே வருத்திக் கொள்கிறார்கள். எல்லாம் சரியாக இருந்தும் சிலர் தீர்க்கதரிசிகள் என்று சொல்லப்படுகிற பொய்யர்களிடத்திலே போய் எங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் என்று சொல்லும் போது அவர்களும் உங்கள் நலவாழ்வு பலருக்கு பிடிக்கவில்லை, அவர்கள் பள்ளி சூனியம் வைத்திருக்கிறார்கள், பில்லி சூனியம் வைத்திருக்கிறார்கள், நான் பில்லி சூனிய கட்டுகளை உடைக்கிறேன், அப்படி இப்படி என்று இவர்களுடைய எண்ணத்தையே அவர்கள் பிரதிபலிக்கிறார்கள். ஒருவனாகிலும் நீங்கள் கர்த்தரை விசுவாசியுங்கள், உங்களை இந்த உலகத்திலே அவர் படைத்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு, அதை சரியாக நிறைவேற்றுங்கள், மனம் திரும்புங்கள், தேவனிடத்திலே பக்தியாயிருங்கள் என்று சொல்லப் போவதில்லை. அப்படி சொன்னால் ஒருவனும் வரமாட்டான். அதற்கு பதிலாக வேறு காரியங்களை சொன்னால் நிறைய பேர் வருவார்கள். எனவே இன்றைக்கு நம்மை நாமே தாழ்வாக எண்ணிக்கொண்டு கர்த்தர் நம்மை சரியாக படைக்கவில்லை, எனக்கு அதை தந்திருந்தால் நன்றாக இருக்கும், இதை தந்திருந்தால் நன்றாக இருக்கும் என்று நாம் கவலைகளிலே சிக்கிக் கொள்ளாமல் கர்த்தர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார், அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருப்போம் என்று நினைத்து பார்ப்போம். ரோமர் ஒன்பது இருபது, உருவாக்கப்பட்ட வஸ்து உருவாக்கினவனை நோக்கி நீ என்னை ஏன் இப்படி உண்டாக்கினாய் என்று சொல்லலாமா? ரோமர் ஒன்பது பதினேழு, மேலும் என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என்னுடைய நாமம் பூமியில் எங்கும் பிரஸ்தாபமாகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன். ஆம், பார்வோனின் இருதயத்தை தனக்கு எதிராக எழும்பும்படிக்கு கர்த்தர் தூண்டி எகிப்திலே அற்புதங்களை அடையாளங்களையும் செய்தார்.
பவுலின் சரீரத்திலே உள்ள பலவீனத்தை மாற்றி போடாமல் உன் பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னார். அப்படியானால் நாம் பூமியில் வாழும் அளவும் கர்த்தர் அவருடைய சித்தத்தின்படி நன்மையானதை நமக்கு தருவார் என்று விசுவாசித்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். அதுதான் சரியாக இருக்கும். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.